மதுரை திருநகரில் உள்ள அறிஞர் அண்ணா பூங்கா என்ற பெயரிலிருந்து அறிஞர் அண்ணா பெயரை தமிழக அரசு நீக்கியிருப்பதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆட்சிக்கு வரும்போது அண்ணா வழி நடப்போம் என்று கூறிய திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே மறந்தது அறிஞர் அண்ணாவைத்தான் என்று சாடியுள்ளார். மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு இடத்திலும் திமுக அரசு அண்ணாவின் பெயரை முன்னிறுத்தியது இல்லை என்றும், அதிமுக திட்டங்களுக்கு ஒட்டிய ஸ்டிக்கர்களில் கூட கருணாநிதி பெயரை தான் வைத்தார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். தங்களை ஏதோ பெரிய கொள்கை குன்று போல பாவித்துக் கொள்ளும் திமுக அரசு தங்கள் கட்சியை நிறுவிய தலைவரின் பெயரையே அழிக்க நினைப்பது கொடூர எண்ணம் என்று சாடியுள்ள ஏபிஎஸ், அறிஞர் அண்ணா பூங்கா தொடர்ந்து அந்த பெயரிலேயே இயங்க உடனடியாக வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.